உலகம் எவ்வளோ பெருசாக முன்னேறி போயிட்டு போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம மாநிலத்தில் ஆணவ படுகொலை இன்னும் நடந்துட்டு தாங்க இருக்குது. ஏங்கிறாங்க, ராக்கெட் விடுறாங்க, நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அவ்வளோ இதுவும் நடந்துட்டுருக்க இந்த ஒரு வளர்ச்சியான உலகத்தில் ஆணவ படுகொலை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நெல்லைங்க, நெல்லையும் ஆணவ கொலையும் பிரிக்க முடியாது போல இருக்குது. அதுவும் அந்த சைடில் ஆணவ கொலை வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அவர் சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. அவர் இப்போ ஆனால் உயிரோடு இல்லை. காரணம் அவர் காதலிச்சாரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். காதலிச்சது ஒரு குற்றமாக இன்னைக்கு அந்த பையனையே கொன்னுட்டாங்க. வாங்க இதை பற்றி முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இவரோட பூர்வீகம் வந்து தூத்துக்குடிங்க. இவர் வந்து படித்து முடிச்சுட்டு நிறைய கோல்டு மெடல்லாம் வாங்கி சென்னையில் கை நிறைய சம்பாதிக்கிறாரு. சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஊருக்கு வர வச்சுருக்காங்க. விடுமுறை கிடச்சிருக்கு. ஸோ ஊருக்கு வந்திருக்காரு. சென்னையிலேருந்து இருக்கிற மக்கள்லாம் வந்து எப்படா லீவ் கிடைக்கும் ஊருக்கு போகலான்னு தான் இருப்பாங்க எல்லாருமே. அது மாதிரி இவருக்கும் ஒரு லீவ் கிடச்சிருக்கு, ஊருக்கு வந்திருக்காருங்க. பாளையங்கோட்டையில் ஒரு சின்ன ஒரு சித்தா மருத்துவமனை இருக்குங்க. அதில் kavin வந்து அவங்க தாத்தாவை ட்ரீட்மெண்ட்டுக்காக அழைச்சிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஊருக்கு போனவர் தாத்தாவை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காப்புல. அந்த இடத்துக்கு ஒரு நபர் வந்திருக்காரு. அவர் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைச்சிட்டு போயிருக்காரு. அழைச்சிட்டு போனவர் என்னடா உனக்கு லவ்வாடா கேட்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே அறுத்து கொன்னுட்டாருங்க. உங்கள்கிட்ட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்லங்க, அங்கே தான் கவினோட உடலை வந்து பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. விஷயத்த வந்து ஆரம்பத்துலேருந்து ரொம்பவே எஃபெக்ட் போட்டு சர்ச் பண்ணியிருக்காங்க. Because இது ஒரு ஆணவ கொலை அப்படிங்கிறதுனால. முன்னாடி ஒரு பெரிய வெறி இருக்குங்கிறது கண்டிப்பாக அந்த செயல்லேருந்தே நமக்கு தெரியுது. அப்படின்னாலே சாதி வெறிங்கள, சாதி வெறி வந்து பிரிக்க முடியாதுல்ல, அதுதான் வந்து இந்த விஷயத்துல நடந்திருக்கு. பகுதியில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்ததுல அதுக்குனால வந்து கேஸ் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்து தெளிவாக இருந்துச்சு. இதுக்கு காரணமானவன் யாருன்னா அந்த சுர்ஜித். வயசு வந்து இருபத்தி ஒன்று தான் இருக்கும். அந்த கவினை விட சின்ன பையன்தான். பையன் என்ன பண்ணுறாரு, அவரை வெட்டி சாய்ச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து நேராக சரணடைகிறாரு. நான் தான் வெட்டி சாய்ச்சேன் அப்படின்னு வந்துட்டாரு. வண்டியில் வச்சு கூப்பிட்டு போனார் இல்லையா, அந்த வண்டி அவர் கை அறுத்தார் இல்லையா, அந்த அருவாள் ரெண்டுமே எடுத்துக்கிட்டு போய் அப்படியே நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் அப்படியே சரணடைகிறாப்புல இந்த சுர்ஜித்துங்கிறவன். சுர்ஜித் வந்து அதே பாளையங்கோட்டையை சேர்ந்தவன் தான். அந்த சித்தா மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இவங்க வீடும் அமைஞ்சிருக்கு. சரவணன் இந்த பர்சன் யாருன்னு பார்த்தோம்னா இந்த சுர்ஜித் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களோட அப்பா. அப்பா வந்து பார்த்தோம்னா எஸ்ஐயா இருக்காரு. இவங்களோட அம்மா வந்து கிருஷ்ணகுமாரி, அவங்களும் வந்து எஸ்ஐயா இருக்காங்க. உத்தர் பெட்டாலியனில் வந்து அவங்களும் ஒரு எஸ்ஐயா இருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்களோட பையன் தான் வந்து இந்த சுர்ஜித்து. பையன் பண்ணியிருக்கிறது தான் இது ஒரு இப்படிப்பட்ட ஆணவ படுகொலை. சுர்ஜித் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த சித்தா டாக்டர்ல ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வேலை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து அதே ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த kavin வந்து அவங்க தாத்தா அழைச்சிட்டு போனார் இல்லையா, அந்த சித்த மருத்துவமனையில் அவங்க அக்கா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கவினும் அந்த சித்தா டாக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து ஒன்றா படித்தவங்களாம். அதுக்கப்புறம் நட்பு வந்து காதலாக இருக்குது. ரெண்டு பேரும் பேசி நல்ல காதலர்களாக பழகியிருக்காங்கங்கிறது இந்த கேஸ் ஒன்று ஒன்று தோண்ட தோண்ட தெளிவாக தெரியுது. காதல் விவகாரமாக இருக்கலாமா அப்படின்னு போலீஸ்க்கு ஒரு பெரிய சந்தேகமே அந்த இடத்துல எழுஞ்சிருக்கு. அவங்க இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ண பண்ண புதுசு புதுசாக கேரக்டர்லாம் உள்ளே வராங்க. அப்படி உள்ளே வரும்போது தான் போலீஸ்காரருக்கே அவங்களுக்கே டவுட் வந்துருக்கு, இது வந்து ரைட்டு, இது வந்து ஆணவ படுகொலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விசாரிக்க விசாரிக்க தான் ரெண்டு ஃபேமிலிலேருந்தும் முரண்பாடான தகவல்கள்லாம் வெளில வருதுங்க. அந்த சுர்ஜித் சைடு இருக்காங்க இல்லையா, அவங்க ஃபேமிலியில் விசாரிக்கிறாங்க. இந்த பக்கம் kavin சைடில் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, இந்த பக்கம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ரெண்டு பேரும் வந்து வேற வேற மாதிரி பதில் சொல்கிறாங்க. சைடு ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒம்பது வருஷமாக காதலிக்கிறாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை ஒன்பது வருஷமாக காதலிச்சிட்டு இருக்காங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காதல் சார்ந்து எங்கள் வீட்டிலலாம் எந்த இஷ்யூமே சொல்ல நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த பொண்ணு வீட்டு சைடு தான் வீட்டு சைடு தான் பிரச்சனைன்னு சொல்லி kavin வீட்டு சைட்லேருந்து சொல்கிறாங்க. இந்த சுர்ஜித் வீட்டு சைடு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையன் வந்து ஒன் சைடு லவ்வருங்க, அந்த பொண்ணுக்கெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. kavin தான் வந்து அந்த பொண்ணை துரத்தி துரத்தி ஒன் சைடாக லவ் பண்ணாருன்னு சொல்லி சுர்ஜித் வீட்டு சைடு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சுர்ஜித் இருக்காருல்லங்க, என்ன சொல்கிறாருன்னா பரபரப்பாக வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்காருன்னா, போலீஸ் ஸ்டேஷன் வந்து இவ்வளோ தைரியமாக போய் இதுவாயிருக்காரு, அப்ரூவர் ஆயிருக்காரு, அதாவது நான் தான் பண்ணேன்னு ஒத்துட்டு இருந்திருக்காருன்னா அவர் வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமலாம் வந்து இதை பண்ணின மாதிரி தெரியல. சொல்றாருன்னா இந்த kavin இருக்கார்ல, அவர் எங்கள் அப்பா கூட எங்கள் அக்கா கூட அதிகமாக பழக ஆரம்பிச்சாரு. அவர் பழக ஆரம்பிச்சது எனக்கும் பிடிக்கல, எங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் சுத்தமாக பிடிக்கல. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா அந்த கவினும் அந்த லவ் பண்ணுற டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்து வேற வேற சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த police station police sir confirm பண்ணாங்க இல்லையா ஆணவ படுகொலைன்னு, அது இப்போ இந்த விஷயத்துல வந்து தெள்ள தெளிவாக ப்ரூஃப் ஆயிடுச்சு. வேற வேற சமூகத்தினர். நான் இதை கவின்ட்ட வந்து நிறைய தடவை சொல்லி அவர்கிட்ட சொல்லி பேசினேன். ஆனால் அவர் இதை கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்கல. அவர் எங்கள் அக்கா கூட நெருங்கி பழகிட்டே இருந்தார். ஹாஸ்பிட்டல் வந்து எங்கள் அக்கா வேலை பார்க்குறாங்க, அதனால வந்து எனக்கு வந்து kavin அங்கே விஷயம் வந்த விஷயம் எனக்கு உடனே தெரிஞ்சுது, அதனால வந்து நான் உடனே அங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்துட்டு நான் அவங்ககிட்ட வந்து என்ன சொன்னேன்னா, இது மாதிரி எங்கள் அக்கா விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு தான் பொறுமையாக தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் பேசிட்டு இருக்கும்போதே வாக்குவாதம் வந்து பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. கோவத்தில் நான் கவினை வெட்டி கொன்னுட்டேன் அப்படின்னு அந்த பர்சன் வந்து சுர்ஜித்துங்கிற ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல. ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வெறியெல்லாம் இல்லை மக்களே, இது வந்து ரொம்ப நாளாக திட்டம் தீட்டுனா ஒரு ஆணவ படுகொலை. இது வந்து அவ்வளோ சாதாரணமெல்லாம் நடந்தில்லை. பையனை இழந்த குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தை பற்றி யோசிச்சு பாருங்க. அந்த குடும்பம் வந்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கதறி அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யாராலுமே ஆறுதல் சொல்ல முடியாது.
குடும்பம் அந்த அளவுக்கு மேலே வரதுக்கு காரணமே இந்த kavin தான். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இவர் சென்னையில் சம்பாதிச்சிட்டு இருந்திருக்காரு. ரொம்ப ஜாலியான வேலைன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுவும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதில் சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். என்னோட பிரேத பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டல் அனுப்பியிருந்தாங்க இல்லையா பாடியை, அது வந்து பிரேத பரிசோதனை வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் என்ன, அந்த பாடியை வந்து kavin குடும்பத்தார்ட்ட ஒப்படைக்கணும். அந்த கவினோட பிரேத பரிசோதனை முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்தாங்க இல்லையா பாடியை, அது வந்து கவினோட ஃபேமிலி வந்து இல்லை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ரிலேஷன் சைடு எல்லாமே வந்து ஒன்று கூடி போராட்டம் நடத்துனாங்க. கவினோட வீடு இருக்குல்ல, அங்கே வந்து எல்லா மக்களும் குமிஞ்சு ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு அவங்க வாங்க மறுத்ததும் அந்த கவினோட உடம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து பாதுகாப்பாக வந்து ஹாஸ்பிட்டல்லே வச்சுட்டாங்கங்க. கவினோட உடம்பு பக்கத்துக்கு இங்கே யாரும் வரல, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எல்லாருமே வந்து அவங்க வீட்டு முன்னாடி போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்செந்தூர் டு தூத்துக்குடி ரோடு இருக்குல்லங்க, அதில் வந்து இந்த மக்கள் எல்லாமே குவிஞ்சிட்டாங்க. அங்கே வந்து வேனில் எல்லாரும் ஏறி இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையான வாகன நெரிசலுங்க. இடம் வந்து நார்மலாகவே ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். இப்படி மக்கள் எல்லாருமே தொடர்ந்து போராட்டம் பண்ணவும் அந்த இடமே வந்து ரொம்ப நெரிசல் ஆயிடுச்சு. விவகாரம் வந்து மேலிடத்துக்கு போகுதுங்க. போனோடனே இது வந்து ஆணவ கொலைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வந்து ஒவ்வொரு மேலதிகாரியாக கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்செந்தூர் உதவி கலெக்டர் வந்து வராங்க, டிஎஸ்பிஸ், இன்ஸ்பெக்டர்ஸ் இவங்க எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த அஃபிஷியல்ஸ் வந்து அந்த இடத்துக்கு எல்லாருமே கிளம்பி வந்துட்டாங்க. அப்புறம் போலீஸ் சைட்லேருந்து அந்த மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. கூட்டத்துக்கு வந்து எல்லாரும் வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த வாகனங்கள்லாம் திசை திருப்பி வேற பக்கத்துக்கு போக சொன்னாங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்திட்ட வந்து இவங்க பேசுறாங்க. பொதுமக்கள் எல்லாம் கூடியிருக்காங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு இருக்காங்கல்ல சித்தா டாக்டர், அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் போலீஸாக இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு உடந்தையா இருந்திருப்பாங்கன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல முதல்ல நீங்க எல்லாருமே அவங்கள ரெண்டு பேரையும் கைது பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க வந்து இவங்களோட தரப்பு நீதியை சொன்னாங்க. இந்த ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் நாங்கள் கவினோட உடம்ப வாங்க மாட்டோம்னு சொல்லி தெள்ள தெளிவாக சொல்லிட்டு அந்த இடத்துலயே உட்காந்துட்டாங்க. வந்தவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நாங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு கட்டாயமான வாக்குறுதியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த போராட்டத்தை வந்து கலைக்க முடிவு செஞ்சாங்க. ஏன்னா ஒரு மணிக்கு ஆரம்பிச்சாங்க, சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள இந்த போராட்டம் முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கு காரணம் அப்புறமேட்டுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதி தான் அதுக்கு காரணம். அதனால வந்து மக்களை இது பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் வந்து இது உடனே வந்து பண்ண முடியாது இல்லையா, அதுக்காண்டி முதல் டெசிஷன் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க துறை சார்ந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். அதனால ஃபஸ்ட்டு அந்த துறையிலேருந்து ரெண்டு பேரையும் நீக்குனாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, அந்த ரெண்டு எஸ்ஐ மேலேயும் அவங்களோட அப்பா அம்மா மேலே. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுறது தான் வந்து அடுத்த நடவடிக்கையாக இருக்கும்.
கவினோட வந்து அம்மா வந்து பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அழகான ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வந்து சுர்ஜித்துங்கிற பையனை அவங்க அப்பா அம்மா தான் ஏவி விட்டுருக்காங்க, அவன் தானாலாம் வந்து இதை பண்ணல, இதுக்கு முழுக்க முழுக்க அந்த எஸ்ஐ தம்பதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஒரு நோட்டீஸ் ஒரு கம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சுர்ஜித்தை விட இந்த ரெண்டு பேரும் தான் வந்து பெரிய ஒரு கிரிமினலாக இருக்கணும், ஏன்னா வந்து இதுக்கு அவங்க தான் முழுக்க முழுக்க காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில் கவினோட அம்மா. கம்ப்ளைண்ட் இல்லைனாலே வந்து அவங்க வந்து இந்த சந்தேகத்தின் அடிப்படையிலேயே நிறைய பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் நல்லா தெளிவாக ஆக்ஷன் எடுக்கலாம். ஸோ ஆக்ஷன் எடுத்தாங்க. அந்த ரெண்டு தம்பதிகள், எஸ்ஐ தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மூணு பேர் மேலேயும் ஆறு வழக்கு பதிவுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆறு பிரிவில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. வன்கொடுமை இந்த பிரிவுகளும் சேர்க்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த கேஸு. கவினோட அப்பா சொல்கிறாருன்னா, இவர் ஆக்சுவலாக அந்த பொண்ணை ப்ளேம் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. பையன் மேலே எந்த குறையும் கிடையாதுங்க, நல்லா படித்தான், கோல்டு மெடல்லாம் வாங்கினான், நல்ல வேலைக்கு பிளேஸ் ஆனான், நல்லா சம்பாதிச்சான், மாதம் ஒன்றரை லட்சம் சம்பாதிச்சாங்க. என் பையன் மேலாம் எந்த குறையும் கிடையாதுங்க. பையன் வந்து இவ்வளோக்கும் நாங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கோம்னே அந்த பையன் தான் காரணம், இவ்வளோ சம்பாதிச்சு எங்களுக்கு இந்த முல்லைக்கு நாங்கள் இவ்வளோ முன்னேறி இருக்கோம், ஏன்னா வந்து இந்த பொண்ணு தான் வந்து அவங்க குடும்பத்தை ஏவி விட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி kavin அப்பா அவங்க த அவங்க தரப்புலேருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஒரு வீடியோ வந்து viral ஆகிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுர்ஜித் தான் சுர்ஜித்தோட அந்த பொண்ணு இருக்குது இல்லையா, அந்த அந்த டாக்டர் இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு தான் வந்து இவரை ஃபோன் பண்ணி கவினை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அந்த மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது வந்து சாதாரணமாக கொலை பண்ணல. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, கண்ணில் வந்து கவினோட கண்ணில் மிளகாத்தூளியை தூவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எங்கேயும் ஓடிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அப்படி வெட்டிட்டு இருக்கும்போதே அவன் ஓடிட்டான். ஓடினதுக்கப்புறம் திரும்பியும் துரத்தி போய் பிடிச்சி திரும்ப வெட்டி இப்படி என் மகனை சாய்ச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. நம்ம கவனிக்கணும்னா அந்த ஆணவ கொலை இது வந்து நடந்துகிட்டே இருக்குல்ல, இதை கண் இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியல, இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பையனுக்கு என்னங்க குறை, நல்லா படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், இந்த மாதிரி இருந்தும் இவனை வந்து வெட்டி சாய்ச்சிருக்காங்க. இந்த ஆணவ கொலையோட என்ன சொல்கிறதுனே தெரில. அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண்ணையும் வெட்டி கொல்லணும், ஏன்னா என் பையன் மட்டுமா காதலிச்சான், அந்த பொண்ணும் தானே காதலிச்சுது, அதனால அந்த பொண்ணையும் வெட்டி கொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு கவினோட அப்பா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து ஆதரவாக ஜிவி பிரகாஷ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித நேயமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கமல் சாரும் ஒரு பதிவு போட்டிருக்காரு. kavin விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு தமிழ்நாடு அரசு கடுமையான தண்டனை பொறு பெற்றுத்தரணும். சாதிய கொடுமை என்னும் சமூக இழிவிற்கு எதிராக அனைத்து அரசியல் இயக்கங்களும் ஒன்று திரள வேண்டும். சாதிதான் நம்முடைய முதல் எதிரி என்பதை உணர வேண்டும். முற்றுப்புள்ளி எட்டும் வரை போராட வேண்டும் என்று கமல்ஹாசன் வந்து அவங்க எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. கவினோட அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மகனை வந்து இப்படி செஞ்ச நீங்கள் உங்கள் மகளையும் தானே இப்படி செஞ்சுருக்கணும், அப்படி செஞ்சுருந்தீங்கன்னா நான் பாராட்டியிருப்பேன். ஏன்னா இவன் மட்டும் பண்ணலைல்ல, அவங்களும் சேர்ந்து தானே காதலிச்சாங்க அப்படின்னு உங்கள் பொண்ணை மட்டும் நீங்கள் விட்டுருக்கீங்க, என் பையனை மட்டும் வெட்டி சாய்ச்சிருக்கீங்க, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.